Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே இந்த சாஃப்டான ஒப்பட்டு ஒரே ஒரு கப்பு கடலைப்பருப்பு வச்சு சூப்பரான ஒப்பட்டு செய்ய போகிறோம். நெய் இல்லாத இந்த ரெசிபி எப்படி செய்கிறது பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரே ஒரு கப் கடலைப்பருப்பு, கிராம்ஸ்லே 100 கிராம்ஸ் போதுங்க. சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு 1 ஹவருக்கு இப்படியே ஊற வைக்கலாம். இப்போ வாங்க மைதா மாவு எடுத்து டவ் செய்யலாம். கிராம்ஸில் 200 கிராம்ஸ் இருக்குது. 1 பிஞ்ச் மஞ்சள் தூள் போதுங்க, ஜாஸ்தி போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு சாஃப்டான டவ் செஞ்சு வச்சுக்கோங்க. மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவுல கூட செய்யலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டவ் நல்லா சாஃப்டான வந்துடணும் பாருங்கள். இன்னும் ஹாஃப் ஸ்பூன் எண்ணெய் போட்டு லிட் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 20-30 மினிட்ஸ்க்கு இப்படியே இருக்கட்டும். நல்லா சாஃப்டாக ஆயிட்டு பிறகு எடுக்கலாம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ கடலை பருப்பு எடுத்து வேக வைக்கலாம். சும்மா 2 விசில் வந்தால் போதுங்க. நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குது, அதே தண்ணி போட்டு நல்லா வேகட்டும் பாருங்கள். ஆஃப்டர் 2 விசில் எல்லா தண்ணி இதில் அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன். பருப்பு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்து மேஷ் பண்ணுறோம் இல்லை, இதே மாதிரி நல்லா மேஷ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட ரொம்ப ஈஸியாக வரும், கரெக்டாக வரும். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தண்ணி போடாதீங்க, நல்லா குக் ஆகிட்டே இருக்குது இல்லை, மேஷ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ஒரே ஒரு கப் வெல்லம், கிராம்ஸில் பார்த்தோன்னா 150 கிராம்ஸ் போட்டு ஹாஃப் கப் தண்ணி போதுங்க, ஜாஸ்தி போடாதீங்க. மண் தூசி இருக்கும், அதுக்காக கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டு பிறகு ஸ்ட்ரைன் பண்ணிடலாம். எந்த கம்பி பதம் வாணுங்க, சும்மா வெல்லம் நல்லா மெல்ட் ஆகணும். பாருங்கள், பாயில் வந்துச்சு. இப்போது ஸ்ட்ரைன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே கமெண்ட் பண்ணுறீங்க தமிழ் சரியாக வரலன்னா, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம கடலை பருப்பு மேஷ் பண்ணோம் இல்லை, அது சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியமே இருக்கட்டும். இந்த மாதிரி கரண்டி எடுத்து நல்லா மேஷ் பண்ணிகிட்டே மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரத்தில் நல்லா மிக்ஸ் ஆயிரும்.
தண்ணி எக்ஸ்ட்ரா மாதிரி தெரியுது இல்லை, எதுவுமே பயப்படாதீங்க. கொஞ்சம் நேரத்தில் கட்டியாயிரும். அடுப்பு மீடியம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே குக் பண்ணுங்கள். ஆஃப்டர் 7 மினிட்ஸ் பாருங்கள், கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டான இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மாவு எடுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது கூல் ஆயிரும். வாங்க இப்போ மாவு எடுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாகிட்டு இருக்குது. இப்போது நல்லா பிசைஞ்சு மாவு எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஈவினிங் டீ டைம் இந்த ஒப்பட் செஞ்சு பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பசங்களுக்கு பெரிய ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் T கடையில் வாங்குறாங்களே அதே டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி மாவு எடுக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். ஒரு தட்டை எடுத்து அதில் மேலே பிளாஸ்டிக்கில் எண்ணெய் போட்டு தட்டி விடுங்க. பாருங்கள், பிளாஸ்டிக் இந்த மாதிரி நான் போட்டு இருக்கிறேன். பிளாஸ்டிக் என்னத்துக்கு போடணுன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ரவுண்டாக இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு சென்டர்லே நம்ம கடலை பருப்பு வெல்லம் போட்டு குக் பண்ணல அது வச்சிட்டு சைடில் இருக்க மாவு எல்லாமே எடுத்து இந்த மாதிரி சேர்க்கணும். பார்க்குறதுக்கு ஹார்ட் ஒர்க்காக இருந்தால் கூட செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சும்மா லைட்டாக தட்டி விடுங்க. அவ்வளோதான். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஷெல்லோ ஃப்ரை பண்ணலாம். நான் தவா ஆல்ரெடி வச்சுருக்கிறேன். நல்லா சூடாயிட்டு பிறகு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஷெல்லோ ஃப்ரை பண்ணலாம். சும்மா 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு திருப்பி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியாக ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு ப்ளீஸ் நம்ம தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒப்பட் எப்போவுமே தவாலே ஷெல்லோ ஃப்ரை பண்ணால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சேம் T கடையில் நம்ம வாங்குறாங்களே அதே டேஸ்ட் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒப்பட்டு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ எப்படி இருக்குது? ப்ளீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.